நாள் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுமதிக்கும் என்று எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்த வாடி மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவு போனாங்க அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவரோடு வைத்துக்கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு நீக்கப்பட்டவர்கள் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்க மூத்த நிர்வாகிகள் அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம்